ஓம் சக்தி, ஓம் ஆதிபராசக்தி. என் அன்பு குழந்தையே, இந்த மங்களகரமான தினத்தில் உனது பிரச்சனைகளை தீர்த்து வைத்து நீ கேட்ட வரத்தை உனக்கு அள்ளித்தரவே ஆதிபராசக்தி உன்னை தேடி வந்திருக்கிறேன். இந்த பதிவை முழுமையாக கேள் என் தங்கமே. என் செல்ல பிள்ளையே, கனவாகவே போய்விடுமோ என்று நீ நினைத்து ஏங்கிய விஷயத்தை உன்னுடைய கைகளிலேயே நான் தரப்போகின்றேன் தங்கமே. வா, என்னுடைய கைகளிலிருந்து உன்னுடைய கைகளில் அதை பெற்றுக்கொள் தங்கமே. நீண்ட நாட்களாக நீ ஒரு விஷயத்தை உன் மனதில் வைத்துக்கொண்டு இந்த விஷயத்தை எப்படியாவது அடைத்தே ஆக வேண்டும், இந்த விஷயம் எப்படியாவது என்னிடம் இருக்க வேண்டும் என்று நீண்ட நாட்களாக ஆசைப்பட்டும் அவை உன் கைகளில் வந்து சேருவது போல இருந்தாலும் இறுதியில் கைமாறி போய்விடுகிறது என்று வருத்தத்தில் இருந்தாய். இனிமேல் இந்த விஷயம் நமக்கு கிடைக்காது என்று நீயே முடிவெடுத்து விட்டு அதற்காக நீ அழாத நாட்களே இல்லை. அவ்வளவு கஷ்டங்களை உன் மனதில் சுமந்து கொண்டிருக்கின்றாய். என் தங்கமே, நீ இந்த அளவிற்கு உனது கஷ்டங்களை உன் மனதில் சுமந்து கொண்டிருந்தால் அந்த விஷயம் எவ்வளவு முக்கியம் என்று உன் அம்மாவாகிய எனக்கு எவ்வாறு தெரியாமல் இருக்கும் தங்கமே. உன்னிடம் ஒன்றை சொல்கின்றேன் கேள். இறைவன் மனதில் நீ இடம் பிடித்து விட்டாலே போதும், உன் வாழ்க்கையில் மற்றபடி எல்லா நன்மைகளும் உனக்கு தானாகவே அமையும். நீ எதிர்பார்க்காமலேயே நல்ல மனிதர்கள் உள்ளத்திலும் நீ இருப்பாய். உனக்கு எந்த சிக்கல்கள் வந்தாலும் அது நல்லதாகவே முடியும், நல்லதாகவே நடக்கும். என்னுடைய மனதில் இப்பொழுது நீ இடம் பிடித்து விட்டாய் தங்கமே. என்னுடைய கருணை பார்வை உன் மீது பட்டுவிட்டது. நீ ஏன் தேவையில்லாமல் மனக்குழப்பத்தில் இன்றளவிற்கும் இருக்கின்றாய்? அனைத்திற்கும் தீர்வு உண்டு தங்கமே. நீ தேவையில்லாத விஷயங்களை பற்றி யோசிக்காதே. யாரிடமும் தேவையில்லாமல் விவாதம் செய்யாதே. நான் சொல்வதை மட்டும் கேட்டு என் நாமத்தை மட்டும் நீ சொல்லிக்கொண்டே இரு தங்கமே. அதோடு என்னுடைய பூஜையையும் மறவாமல் செய்து வா. உன் ஆழ்மனதில் இருக்கும் அத்தனை கனவுகளையும் ஆசைகளையும் எண்ணங்களையும் உன் அம்மா நான் நிறைவேற்றி தருவேன். உனக்கான பாதையை வகுப்பவள் நான். நீ முன்னேறி கொண்டிருக்கும் பாதையில் ஏற்படும் மாற்றங்கள் கண்டு மனம் தளராதே தங்கமே. எல்லாம் நன்மைக்கே. மாற்றம் கண்டு மிரளாமல் எதிர்கொள். விரைவில் வெற்றியை காண்பாய். நான் உனக்கு உறுதுணையாக இருக்கின்றேன் என்பதை நீயே முழுவதுமாக உணரப்போகின்றாய் தங்கமே. யார் உனக்கு உதவி செய்கின்றார்களோ அவர்களை மட்டும் ஒரு நாளும் மறந்து விடாதே. யார் உன்னை நேசிக்கின்றார்களோ அவர்களை மட்டும் வெறுத்து விடாதே. யார் உன்னை நம்புகிறார்களோ அவர்களை மட்டும் ஏமாற்றி விடாதே. இந்த மூன்று விஷயங்களையும் எப்பொழுதும் உன் மனதில் வைத்துக்கொள் தங்கமே. நான் உன்னிடம் சொல்வது எதையுமே உன்னால் நம்ப முடியவில்லை. நீ கனவாகவே போய்விடுமோ என்று நினைத்து வருந்திய ஒரு விஷயத்தை நான் உன் கைகளில் கொண்டு வந்து சேர்ப்பேன் என்று சொன்ன பொழுதும் என் மீதான நம்பிக்கை உனக்கு வரவில்லை. என் வாக்கு என்றும் பொய்யாகாது தங்கமே. நீ என்னை நம்பவில்லை என்றால் என்ன? என் மனதில் நீ முழுமையாக இடம் பிடித்து விட்டாய். இனிமேல் உன்னுடைய வாழ்க்கை என்னுடைய கைகளில் இருக்கின்றது. ஒரு செயல் நடக்க தாமதமானாலும் நிச்சயம் அதை உரிய நேரத்தில் நான் நடத்துவேன், நடத்தி காட்டுவேன். நீ நம்பிக்கையோடு இரு. உனக்கு பின்னால் இருந்து பேசுபவரை எண்ணியெல்லாம் நீ மனம் வருந்தாதே. உனக்கு சர்வ நிச்சயமாய் நல்லதே நடக்கும். நான் நடத்தி கொடுப்பேன். ஓம் சக்தி, ஓம் ஆதிபரா சக்தி.